ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெளிநாட்டில் வேலை செய்யும் அனைத்து நண்பர்களுக்கும் மிகவும் முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது தமிழக அரசாங்கம் சார்பாக ஏற்கனவே வந்து அயலக தமிழக நல வாரியத்தில் வந்து தமிழகத்தை விட்டு நீங்கள் வெளி மாநிலத்திலேயோ இல்லை என்றால் வெளிநாட்டிலேயோ வேலை வந்து நீங்கள் செய்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஏதேனும் காப்பீடு திட்டம், அதே மாதிரி இப்போ உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உதவிகள் வந்து கிடைக்கக்கூடிய திட்டம், திருமண உதவி திட்டமாக இருக்கட்டும், கல்வி உதவி தொகை திட்டமாக இருக்கட்டும், மேலும் தமிழக அரசால் வந்து அறிவிக்கப்படுகிற அனைத்து சலுகைகளும் குறிப்பாக வெளிநாட்டில் வந்து வேலை செய்யும் தமிழர்கள் வந்து அந்த திட்டங்களை வந்து பெற வேண்டும். மேலும் வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காண வேண்டும், அவர்களுடைய உரிமைகள் வந்து பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு தனியாக ஒரு அமைச்சகத்தின் கீழேயே, அதாவது அயலக தமிழர் நல வாரியத்தில் வந்து உறுப்பினர் அடையாள அட்டையை வந்து அனைவரும் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த உறுப்பினர் அடையாள அட்டையை வந்து நீங்கள் பெறுவதன் மூலமாக தமிழக அரசால் அறிவிக்கப்படுகின்ற அனைத்து சலுகைகளும், குறிப்பாக வெளிநாட்டில் வேலை செய்யும் தமிழர்கள், மேலும் தமிழகத்தை விட்டு வெளி மாநிலத்தில் வந்து பணிபுரியும் தமிழர்களுக்கு வந்து இந்த சலுகைகள்லாம் வந்து கிடைக்கும். இதில் நீங்கள் அயலக தமிழர் நல வாரியத்தில் வந்து உறுப்பினர் அடையாள அட்டை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வயசு வந்து 18 முதல் 55 வயதுக்குள்ளே தான் இருக்கணும். நீங்கள் எந்த ப்ரொஃபஷனலில் வந்து நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் ஒரு டிரைவராக பணிபுரியலாம், நீங்கள் ஒரு தொழிலாளராக பணிபுரியலாம், இல்லை ஹவுஸ் ஒர்க்கர்ஸ், அதே மாதிரி எந்த ஒரு மேனேஜர்ஸ் எதுனாலும் சரி, நீங்கள் அதாவது சிறிய ப்ரொஃபஷனல் முதல் அதிக ப்ரொஃபஷனல் வரை எந்த ப்ரொஃபஷனலில் நீங்கள் வந்து வேலை செஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. அதாவது குறிப்பாக 18 வயது முதல் 55 வயது உடைய அனைத்து நபர்களும், நீங்கள் எந்த நாட்டில் வந்து வேலை பார்த்தாலும் சரி, எல்லா நாட்டில் உள்ளவருமே நீங்கள் இந்த அயலக தமிழர் நல வாரியத்தில் வந்து பதிவு செய்து உங்களுக்குரிய ஐடி கார்டை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா இதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு சலுகைகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக இப்போ இழப்பீடு தொகைகள், அதாவது எப்படின்னா காப்பீடு திட்டம், காப்பீடு திட்டத்திலே வந்து ஒரு சில இதெல்லாம் இருக்குது. என்னென்னா நீங்கள் ஒரு 13 வகையான ஒரு கொடிய நோய்களுக்கு வந்து குறைந்த கட்டணத்திலேயே நீங்கள் சிகிச்சை அளிக்கக்கூடிய வகையெல்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ சப்போஸ் வந்து யாரேனும் உயிரிழந்தாங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மேரேஜு, அதாவது திருமண உதவி 20,000 வரை 2 நபர்களுக்கு வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கல்வி உதவி தொகை திட்டம், ஸ்டூடெண்ட்ஸு இப்போ யாராவது வெளிநாட்டில் படிக்கிறீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கூட இதில் வந்து பதிவு வந்து பண்ணலாம். அந்த NRT ID card நீங்கள் வைத்திருக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து 24, அதாவது ஒரு நாளில் 24 மணி நேரமும் உதவி செய்யக்கூடிய டோல் ஃப்ரீ நம்பர்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது அங்கே வெளிநாட்டில் வேலை செய்யும்பொழுது பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட உதவி வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் அந்த அயலக தமிழர் நல வாரியம் தரப்புலேருந்து அவங்க வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் உதவிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். டோல் ஃப்ரீ எண், மெயில் ஐடி, மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த NRTயில் வந்து நீங்கள் பதிவு பண்ணணும்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான டாக்குமெண்ட் தான் தேவை. உங்களுடைய பாஸ்போர்ட்டு. மேலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சவுதியில் வேலை பார்க்குறீங்கன்னா சவுதி அரேபியாவுடைய அந்த இக்காமா இருக்கும்ல, அதே மாதிரி எந்த நாட்டில் வேலை பார்க்குறீங்களோ அந்த நாட்டுக்குரிய இக்காமா ஐடிஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அதுதான். அதே மாதிரி உங்களுடைய இமெயில் ஐடி வந்து ரொம்ப அவசியம். உங்களுடைய ஒரு மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து அவசியம். அந்த இமெயில் ஐடி வந்து ஆக்டிவில் வந்து இருக்கணும். நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ அதுக்கு ஓடிபி வந்து வரும். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான டீட்டெயில், உங்களுடைய ஃபோட்டோ, பாஸ்போர்ட்டு, அதே மாதிரி உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் மேரீடா அன்மேரிடா இந்த மாதிரி டீட்டெயில், உங்களுடைய ரெஜிஸ்டர் அட்ரஸ் வந்து நீங்கள் இப்போ வேலை பார்க்குற இடத்துடைய அட்ரஸ்ஸு, ஊரில் உள்ள அட்ரஸ்ஸு, பொதுவான டீட்டெயில் தான் கேட்கும். மெயினாக அந்த வெப்சைட்டோட டீட்டெயில் வந்து நான் கீழே தர்றேன், வெப்சைட்டோட லிங்க்கு. அதை நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா மெயில் ஐடி வந்து கேட்கும். அந்த மெயில் ஐடி ஒரு ஓடிபி வரும். நீங்கள் ஓடிபி கொடுத்தோன்னே சாதாரண தகவல்கள்லாம் உங்களை பற்றி தகவல் தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பதிவு பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். அடுத்து வந்து உங்களுக்கு உங்களுடைய மெயில் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க மெயிலுக்கு வந்து அதாவது 1 to ஒரு 30 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வரும். அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை வந்து நீங்கள் வச்சு அதாவது இந்த ஐடி கார்டை வந்து நீங்கள் டவுன்லோடு வந்து செய்து கொள்ளலாம். இந்த ஐடி கார்டோடைய வேலிடிட்டி 3 வருடமாகும். 3 வருடத்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் அதை வந்து ரினியூவல் வந்து செய்யணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம், ஆகஸ்ட் 15 வரை நீங்கள் பதிவு செய்வதற்கு எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது. அதற்கப்புறம் நீங்கள் பதிவு செய்யணுங்கன்னா கட்டணம் வந்து வசூலிப்பாங்க. 15 ஆகஸ்ட் 2024 வரை நீங்கள் இந்த அயலக தமிழர் நலவாரிய வெப்சைட்டில் வந்து நீங்கள் பதிவு செய்யும் பொழுது உங்களுக்கு பதிவு செய்வது ரொம்ப ரொம்ப சுலபமாக வந்து இருக்கும். எந்த நாட்டில் இருந்தும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். சீக்கிரத்துலேயே வந்து ஐடி கார்டை வந்து நீங்கள் வந்து டவுன்லோடு வந்து செய்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கப்புறம் நீங்கள் வந்து பதிவு பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு சிறு கட்டண தொகை 200 ரூபாய் வந்து வசூலிப்பாங்க. அந்த இதில் செலுத்த வேண்டியது இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த 15 ஆகஸ்ட் 2024க்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு கட்டணம் வந்து கிடையாது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ஐடி கார்டு வந்ததுக்கப்புறம் அதில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேமு, உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா நீங்கள் இந்த தளத்தின் மூலமாகவே வந்து அதாவது உங்களுடைய அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கொடுத்து அதில் எதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா கரெக்ஷன் வந்து பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து வெப்சைட் வந்து இதுதான் nrtamils.tn.government.in இந்த வெப்சைட்டு தான். இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் என்ட்ரு ஆனோடனே உங்களுக்கு வெப்சைட் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து அதாவது உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே ஷோ ஆகும், அயலக தமிழர் அடையாள அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி வந்து கேட்கும். உங்களுடைய வேலிடி இமெயில் ஐடியை கொடுங்க. கொடுத்துட்டு கீழே சென்டு ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி போகும். அதை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா அடுத்து உங்களுடைய பொதுவான டீட்டெயில் தான் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்கும். ஸோ அந்த டீட்டெயிலாம் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். அடுத்து 1லேருந்து 30 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு இந்த இமெயில் ஐடியில் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கும். ஸோ அதை கொடுத்து உங்களுடைய ஐடி கார்டை டவுன்லோடு வந்து செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் திரும்பவும் சொல்கிறேன், அதாவது ஆகஸ்ட் 15, 2024 வரையும் இந்த வெப்சைட்டில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது. நீங்கள் இலவசமாகவே பதிவு செய்து உங்களுடைய ஐடி கார்டை வந்து நீங்கள் டவுன்லோடு வந்து செய்து கொள்ளலாம். ஆனால் ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா இதில் வந்து சார்ஜ் வந்து பண்ணுவாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதாவது நீங்கள் வெளிநாட்டில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இந்த ஐடி கார்டை வந்து உங்களால் டவுன்லோட் பண்ண முடியும். Thank you.